Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். சமீபத்துல வந்த ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனையும் ஒரு மித்தாலஜியும் கலந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தவர் யாருன்னா அது நாக் அஸ்வின். இன்னைக்கு வந்து இயக்குனர், தெலுங்கு இயக்குனர் நாக் அஸ்வினுடைய பிறந்த நாள். அவர் தான் கல்கி twenty eight ninety eight A D அப்படிங்கிற படத்தை எடுத்தவர். ஸோ இந்த படம் அவர் வந்து கேஸ்ட், இந்த படத்துக்கு யார் யாரெல்லாம் நடிக்க வைக்கலாங்கும் பொழுது அவர் வந்து ஒவ்வொரு கேரக்டருக்கும் மிக முக்கியமான ஆளை நடிக்க வைக்கணும், இது வந்து ஒரு பேன் இண்டியன் மிகப்பெரிய வெற்றி படமா அமைக்கணுங்கிறது அவருடைய நோக்கம். ஸோ அவர் வந்து பிளான் பண்றாரு. அந்த படத்துல வந்து பிரபாஸ் அவர் தான் மிக முக்கியமான ஒரு பேன் இண்டியன் ஹீரோ. அதுக்கப்புறம் தீபிகா படுகோன் இவங்களை வந்து கதாநாயகியா கொண்டு வர்றாரு. அமிதாப் பச்சன் அவர் வந்து பாலிவுட்ல மிகப்பெரிய ஒரு ஹீரோ, இவ்வளவு ஆண்டு காலமாக மிகப்பெரிய ஹீரோவா இருந்தவர். ஸோ அவரை கொண்டு வர்றாரு. இவங்க எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்துருது. ஸோ அப்ப இது எடுக்கணும்னா இது மிக முக்கியமான கேரக்டர். இது சாதாரணமான ஒரு வில்லன் கிடையாது. அந்த ஒட்டுமொத்த உலகத்தையே ஆள்ற ஒரு பிரீமியர் எஷ்கின் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். இந்த கேரக்டருக்கு Kamal சார் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் முயற்சி பண்றாரு. ஒரு வருஷம் ட்ரை பண்றாரு. ஏன்னா இந்த படத்துக்கு வந்து கன்சல்டன்டா இருந்தவர் சிங்கீதம் சீனிவாசராவ். அவர் வந்து கமலஹாசனுக்கு மிக மிக நெருங்கிய நண்பர். அவர் சொன்னா Kamal சார் தட்ட மாட்டாரு. அந்த படத்துடைய தயாரிப்பாளர் இவருடைய சிஸ்டர், நாகஸ்வினுடைய சிஸ்டர், அவங்கெல்லாம் ஒரு வருடம் ட்ரை பண்ணி கடைசியில அஸ்வினி டட்டு அவங்க ஃபாதரு, அவங்க பொண்ணு தான் ட்ரை பண்ணி தான் ஒன் இயர் ட்ரை பண்ணி தான் Kamal சாரை புக் பண்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்ட் வந்து மிக முக்கியமாக பிரீமியர் எஷ்கினுக்கு வந்து முழுக்க முழுக்க தீனி போடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஆண்டு இறுதியில வந்து படப்பிடிப்பு ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எண்டில் இப்போ வந்து அதுக்கான இது எல்லா வேலையும் ஆரம்பிச்சிருக்காங்க. செட்டுக்கிட்டு போடுறது, மற்ற விஎஃப்எக்ஸ்லாம் என்ன பண்ண போறோம், அந்த ஐடியாஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அநேகமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறுதியில ஆரம்பிக்கும். பார்ட் டூ வந்து முழுக்க முழுக்க பிரீமியர் எஷ்கின் டாமினேட் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு நாக் அஸ்வின் குறிப்பிட்டிருக்காரு. இயக்குனர் நாக் அஸ்வின் அவர்களுக்கு பிரீமியர் எஷ்கின் உலகநாயகன் kamalhaasan ரசிகர்கள் சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள். கர்ஜிக்கும் பெரும் சிங்கம் என்று பெருந்தலைவர் காமராஜரால் அழைக்கப்பட்டவர், தமிழ் இலக்கியத்தின் ஞான பீடம் என்று கலைஞா கலைஞானி கமலஹாசனால் அழைக்கப்பட்டவர் மாபெரும் எழுத்தாளர் ஜெயகாந்தன். இன்னைக்கு ஜெயகாந்தன் அவர்களுடைய பிறந்த நாள் ஏப்ரல் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல கடலூர் மாவட்டம் மஞ்சக்குப்பத்துல பிறந்தவர். இவர் வந்து சிறு வயதிலேயே பாரதியுடைய எழுத்துக்கள், பொது உடைமை கோட்பாடுகளால் ஈர்க்கப்பட்டவர். சென்னையில் இருக்கக்கூடிய ஜனசக்தி அச்சகத்தில் அச்சுக்கோர்ப்பாளராக பணியாற்றினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பிளவுபட்ட பொழுது அதுல இருந்து விலகி ஒரு செருப்பு கடையில வேலைக்கு சேர்ந்தார் தஞ்சாவூர்ல. அங்கு மனிதர்களையும் அரசியலையும் நுணுக்கமாக ஆராய்ந்தார். இவரது சிந்தனைகள் சரஸ்வதி, தாமரை, கிராம ஊழியன், ஆனந்தவிகடன் இந்த மாதிரி இதழ்கள்ல வந்திருக்கு.
kamalhaasan அவர்கள் இவரை பற்றி குறிப்பிடும் பொழுது இவரை ஞானமெனும் பெரும் சிங்கம் அப்படின்னு குறிப்பிடுறாரு. தமிழ் சினிமாவின் மைல்கல் படைப்புகளை படைத்தவர். ஏன்னா அவருடைய சில படைப்புகள், சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், உன்னை போல் ஒருவன், இந்த மாதிரியான படைப்புகள்லாம் மிக முக்கியமான படைப்புகள். kamalhaasan அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளின் பொழுது இலக்கிய ஆளுமைகளை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து அன்னை ராஜலட்சுமி விருது வழங்குறது வழக்கம் நவம்பர் ஏழுல. அதே மாதிரி ஒரு முறை ஜெயகாந்தனை வரவழைத்த பொழுது அவர் வந்து கால் மேல கால் போட்டு உட்கார்ந்திருந்த பொழுது ஒரு ரசிகன், நம்ம Kamal ரசிகர் ஒருவர் சவுண்டை கொடுத்து அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு Kamal மன்னிப்பு கேட்க சொன்னதெல்லாம் மறக்க முடியாத ஒரு ஒரு என்ன சொல்றது பதிந்த ஒரு ஒரு சம்பவம். அந்த அளவு ஜெயகாந்தன் மேல் kamalhaasan அவர்களுக்கு மரியாதை உண்டு. அவருடைய புத்தகங்கள் பல புத்தகங்களை வந்து நம்ம பிக் பாஸ்ல வந்து அவர் பரிந்துரை பண்ணியிருக்காரு. ஜெயகாந்தன் அவர்களுடைய நினைவை போற்றுவோம். Thuglife படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஃபுல் ஸ்விங்ல போயிட்டு இருக்கு. ஜூன் அஞ்சு படம் ரிலீஸ்னு நமக்கு எல்லாமே தெரியும். வெல் இன் அட்வான்ஸ் அவங்க முடிச்சிருவாங்க போஸ்ட் ப்ரொடக்ஷனை. முடிச்சிட்டு படம் பிரிண்ட் எல்லாம் வெல் இன் அட்வான்ஸ், அதாவது மே மாசமே படத்துடைய டிக்கெட் புக்கிங் ஆரம்பம் யூஎஸ்ல. அதனால வெல் இன் அட்வான்ஸ் அந்த பிரீமியர் இருக்கு, எல்லாமே பிரச்சனை இல்லாமல் இந்த முறை போயிடும். அதை Maniratnam வந்து ரொம்ப புத்திசாலித்தனமா எல்லாமே ஆன் டயத்துல முடிச்சு பதட்டம் இல்லாம பண்ணணும், அவசர அவசரமா பண்ணக்கூடாது, ஏஆர் ரஹ்மானுக்கு நிறைய டைம் கொடுக்கணும்னு சொல்லி அவர் அழகா பிளான் பண்ணி ஷூட்டிங்கை முடிச்சு ஜூன் அஞ்சுன்னு பிளான் பண்ணிட்டாரு. ஸோ ஜூன் அஞ்சுன்னு பிளான் பண்ணி போன வருஷமே முடிச்சுட்டாரு ஷூட்டை. ரேப் அப் பண்ணி கரெக்டா இப்படிதான் பிளான் பண்ணணும். ஒரு ஒரு படம்னா எப்ப ரிலீஸ் பண்ண போறோங்கிற டேட்டு ஒன் இயருக்கு முன்னாடி கரெக்டா, அல்ல ஆறு மாசத்துக்கு முன்னாடியே அதை அனௌன்ஸ் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா ஒர்க்கையும் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா இப்ப டிஜிட்டல் சேட்டலைட்டு வியாபாரத்துக்கு அப்புறம் தான் படத்தை ரிலீஸ் பண்ண முடியும். பட் லக்கீலி நமக்கு அந்த பிரச்சனை இல்லை. இதுவரைய வியாபாரத்திலேயே நூத்தம்பது கோடி ரூபாய் எந்த படத்துக்கும் ஆனது கிடையாது. தக் லைஃபுக்கு அந்த ஒரு பிரச்சனை இல்லை. அதனால வந்து கரெக்டா பிளான் பண்ணி கொண்டு போறாங்க. இப்ப வந்து ரவி கே சந்திரனுடைய அசிஸ்டன்ட், சாரி ரவி கே சந்திரனுடைய மகன், அவர் தான் இந்த படத்துக்கு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்காரு, ஆதி. அவர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்னன்னா ஃபுல் ஸ்விங்ல போயிட்டு இருக்கு Thuglife படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் போட்டிருக்காரு. அவர் இதை தவிர பராசக்தி படத்துல வேற நடிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி பல திறமைகளை கொண்டவரா அவர் இருக்காரு. ஃபுல் ஸ்விங்ல இருக்காங்க அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல Thuglife டீம். அதனால வந்து வெல் இன் அட்வான்ஸே கேடிஎம் போயிடும், எல்லா நாடுகளுக்கும் கேடிஎம் போயிடும். ப்ரீமியர் கரெக்டான சமயத்துல நடக்கும். ஜூன் ஃபோர்த்து ஈவினிங் ஏழு மணிக்கு அங்க ப்ரீமியர். ஸோ அவங்க வந்து ஜூன் ஃபோர்த்து ஏழு மணின்னா ஒரு ten hours I S T versus E S T வந்து ten to eleven hours difference இருக்கும். இங்கே வந்து காலையில நாலு மணி. ஸோ இந்தியாவில் காலையில நாலு மணி அப்போ அமெரிக்கால ப்ரீமியர் ஷோ நடக்கும். அதுதான் கணக்கு. நமக்கு ஆன் ஆன் டயத்துல எந்த ஷோவும் கட்டாகாம வர்றதுங்கிறதே மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். எல்லாமே ஏஐ அப்படிங்கிறது தான் இப்போ ஃபியூச்சர். ஏன்னா உலகமே வந்து ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. சமீபத்தில் நமக்கு தெரிஞ்சு kamalhaasan அவர்களும் அமெரிக்கால போய் ஏஐ சம்பந்தமா படிச்சாரு. அதுக்கப்புறம் அது சம்பந்தமான ஒர்க் ஷாப்ல எல்லாம் போய் கலந்துக்கிட்டாரு. அது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். லாஸ் வேகாஸ்ல நடந்தது. அதுக்கப்புறம் சில அந்த நிறுவனங்களெல்லாம் போய் சந்திச்சாரு. இப்ப எல்லாமே ஏஐங்கிறதுல வந்து ஒரு கன்னட படம் என்னன்னா, அந்த படம் வந்து வெறும் பத்து லட்சம் ரூபா பட்ஜெட்ல ஒரு படம். அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் ஓடுற மாதிரியான ஒரு படம். முழுக்க முழுக்க ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்காங்க. பத்து லட்ச ரூபா பட்ஜெட்டு. படத்தோட பேர் லவ் you. அந்த கன்னட சினிமா தயாரிப்பு இயக்குனர், தொழில்நுட்ப வல்லுநர், இவங்க ரெண்டு பேர் தான் ஹியூமன். இதை தவிர ஹீரோ, ஹீரோயின், மியூசிக்கு எல்லாமே ஏஐ. பாருங்க, ஒரு படத்தை ஆளே இல்லாமல் உருவாக்க முடியும். அதுக்கு வந்து வெறும் பத்து லட்சம் ரூபா தான் செலவுன்னா அப்ப எந்த அளவு எக்கனாமிக்கலா வந்துருச்சு பாருங்க. ஸோ இது ஏஐ பயன்படுத்தி இன்னும் அட்வான்ஸா விஷயங்கள், ஏன்னா இப்பதான் ஏஐ ஆரம்பிச்சிருக்கு, அது வந்து இன்னும் டெவலப் ஆறது, இன்னும் வெவ்வேறு லெவல்ல டெவலப் ஆகும்னு சொல்றாங்க. இதெல்லாம் வெறும் ட்ரைலர் தான் குழந்தை, இது இன்னும் எங்கேயோ போக போகுது அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு மருதநாயகம் படத்தை சர்வசாதாரணமா ஈஸியா செலவு கம்மியா எடுக்க முடியும் போல் இருக்கு. ஸோ அந்த நம்பிக்கை இருக்கு. ஒருவேளை kamalhaasan வந்து அதை அந்த மாதிரி பண்றாருன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இந்த ஏஜ்ல அவரால் பிசிக்கலா பண்ண முடியாது அந்த அவ்வளவு கனமான ரோலை. ஏற்கனவே வேற எடுத்தது வேற இருக்கு. ஸோ அதை பயன்படுத்தி பண்ணாருன்னா சூப்பர்பா இருக்கும் ரசிகர்களுக்கு. ஏஐ ஃபுல் ஸ்விங்ல வந்ததுன்னா ஸ்கை is the limit தான். எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இருக்காது. பட்ஜெட் பிரச்சனையோ, கிரியேட்டிவ் நம்ம நினைச்சதை பண்ணக்கூடிய விஷயங்களோ எதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷனே இருக்காது. பார்ப்போம் இது எவ்வளவு தூரம் தமிழ் திரையுலகத்துல பயன்படுத்த போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம்.